அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது நாமயோகமான பிரீத்தி நாமயோகத்தை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவர்கள் எத்தகைய தன்மை மிக்கவர்கள், அவர்களுடைய செயல்கள், அது மட்டும் இல்லாத அவர்களுக்கு என்ன என்ன மாதிரி நோய்கள் வரும், அவர்கள் எப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கினா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த பிரீத்தி நாமயோகம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா வந்து இது சுப ஒரு இது ஒரு சுப நாமயோகம் சொல்லலாம். சரிங்களா? இந்த நன் இந்த நா நாமயோகத்துக்கு யோகியாக வரப்போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவானோட ஆயில்ய நட்சத்திரம் வந்து யோக நட்சத்திரமாகவும் புத பகவான் வந்து யோகியாகவும் வருவார். அதே போல் இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு அவயோகியாக வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வருவாங்க. சரிங்களா? இது வந்து இந்த இவங்களுக்கான இது. இந்த நட்சத்திரக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கணும். அதாவது பிரீத்தி அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து இது சுப நாமயோகம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இது வந்து அன்பு, பிரியம் சொல்லலாம், பாசம், நட்பு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அத்தகைய தன்மை மிக்கவர்கள் தான் வந்து பிரீத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்கள் வந்து செயல்கள் எல்லாமே வந்து உயர்ந்த சிந்தனைகள், உயரிய எண்ணங்கள், எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை, நன்மையை எல்லாருக்கும் செய்வார்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். இவர்களை சுருக்கமாக சொன்னால் படிக்காத மேதை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவர்கள் வந்து தன்னலமற்றவர்கள், பொதுநலம் மிக்கவர்கள், எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலையும் வந்து தீர்க்க ஆராய்ந்து செயல்படும் செயல் வீரர்கள் சொல்லலாம். அந்த செயலில் வந்து உறுதியாக ஒரு வேலையை எடுத்துட்டாங்கன்னா அதை வந்து உறுதியாக கரெக்டாக எடுத்து முடிப்பாங்க. மன உறுதி இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வந்து நிறையவே இருக்கும். இவர்கள் சுகமான வகை சுகபோக வாழ்க்கையை வந்து வாழ்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாழ்க்கையில் என்றைக்கும் இவர்களுக்கு உயர்நிலைகள் நிறையவே இருக்கும். இவர்களுக்கு இவர்களை வந்து தன்னம்பிக்கை மிக்கவர்கள். இவர்களுடைய இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களோட இது குடும்பத்திலையோ இல்லை இவங்க இவங்க தெரிஞ்சவங்கள பார்த்தா அப்படின்னா இவங்க வட்டத்தில் ஒரு ஜோதிடர், இல்லாட்டி ஒரு வக்கீல், இல்லை வந்து ஒரு பட்டய கதா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சொல்கிறோம்ல, ஆசிரியர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இது மாதிரி யாராவது ஒருத்தர் எங்கள் சந்ததியில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து கா அந்த மேக்ஸ்லாம் இவங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ஸ் அதெல்லாம் ஈஸியாக போட்டுருவாங்க. அத்தகைய சிரம் மிக்கவர்கள் தான் இவங்க. ஒரு கணக்கு சொல்கிறோம் அப்படின்னா டக்குன்னு கால்குலேஷன் போட்டு நம்ம கம்ப்யூட்டர் அழுத்தத்துக்குள்ளே கம்ப்யூட்டரோட வேகமாக போயிடுவாங்க. அத்தகைய திறமை மிக்கவர்கள் இவர்களுக்கு. படிப்பு திறன் அதிகமாக இருக்கும். ஞானிகள், மகான்கள் கூட சொல்லலாம் இவங்களை. ஏன்னா இவர்கள் ரெண்டுமே கலந்துருப்பாங்க. இறை பக்தியும் இருக்கும், கடவுள் பக்தியும் இருக்கும், அதாவது வந்து உ உதவும் மனப்பான்மையும் இருக்கும். ப பெற்றோர்கள் எல்லாம் நல்ல ப மதிப்பாங்க. உயரிய சிந்தனைகள் நல்லாவே இருக்கும். நற்குணவான்கள் நல்லா சொல்லலாம். தான தர்மங்கள் நல்லாவே செய்கிறவங்க எல்லாமே இந்த இந்த நட்சத்திரம் இந்த பா இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க அதில் வந்து மிக்கவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம், தனவான்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்கள் வந்து இவங்க வாழ்க்கையில் எப்பயாவது இவங்க எப்பப்போலாம் நேரம் கிடைக்கிற டைமில் வந்து இவங்க பதஞ்சலி முனிவர் வணங்கினாங்க அப்படின்னா இவங்களுக்கு மேலும் நன்மைகள் அதிகமாக இவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த யோகி அண்ட் அவயோகி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இந்த யோகியான ஆயில்ய நட்சத்திரம் புத பகவான் வருவார். அதே மாதிரி உங்களுக்கு அவயோகி வந்து செவ்வாய் பகவான், அது அவிட்ட நட்சத்திரம் சொன்னோம். இந்த புத பகவானோட அதிதேவதை பார்த்தா மகாவிஷ்ணு. அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் இவங்க பார்த்தா அது வந்து ஆதிசேஷன் பிறந்த நட்சத்திரம் முன்னாடி நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். சரிங்களா? நட்சத்திர பதிவில் போட்டிருந்தோம், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் இந்த யோகி கோயில் அப்படின்ற பார்க்கச்சே வந்து திருநாங்கூரில் இருக்க பள்ளிக்கொண்ட பெருமாளை வணங்குறது சிறப்பு. பொதுவாகவே எந்த ஒரு உள்ளூர்லேயே இருந்தால் கூட பள்ளிக்கொண்ட பெருமாள் வணங்குறது இவங்க மேலும் சிறப்பு. ஏன்னா அந்த பள்ளி ச பள்ளிக்கொண்ட பெருமாள் சயனக்கோளில் இருக்க பெருமாளுக்கும் இந்த புத பகவானும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னு நம்ம ஆல்ரெடி முன்ன ஒரு நட்சத்திர பதிவுகளை பற்றி கே ரேவதி நட்சத்திரத்தை பற்றி போடச்சா அதில் சொல்லிகிட்டு இருந்தோம். அத்தகைய சிறப்பு வந்து இந்த புத பகவானோட மூன்று நட்சத்திரமே வந்து இந்த இவருடைய சயனக்கோலத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இவர் தலைபாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் வந்து ஆயில்ய நட்சத்திரம். அதேமாதிரி கேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சங்கு சக்கரம் இவருடைய இது. ரேவதி நட்சத்திரம் பார்த்தா இவருடைய பெருமாள் திருப்பாதம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த பெருமாளோடது. இவர்கள் வந்து இந்த பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா இவர்கள் வந்து கிடைக்கும் நன்மைகள் இன்னும் அதிகமாக கிடைக்கும். இப்போ நூறு சதவீத நன்மைகள் கிடைக்கும், இரநூறு சதவீத நன்மைகள் இவருக்கு வணங்குறதுல அதிகமாக இவர்களுக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த அவயோகிக்காக இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அவயோகிக்கு வந்து நம்ம வந்து செவ்வாயினா செவ்வாயை சொன்னோம். இதுக்கு வந்து இவங்க வந்து அந்த நட்சத்திரம் வந்து பார்த்தோன்னா அவிட்ட நட்சத்திரம். அதுக்கு வந்து இவங்க வந்து பிரசன்ன வெங்கடேச பெருமாள், அதுவும் பெருமாள் தான். ஸோ அந்த பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா இவர்கள் வந்து நட நடக்க இருக்க தீமைகள் எல்லாம் குறைந்து அது நன்மைகளாக அதிகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அத்தகைய சிறப்பு வந்து இந்த இந்த பிரீத்தி நாமத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இவர்கள் உண்மையிலே வந்து இவர்களுக்கு செயல் வீரர்கள் தான். இவர்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் இவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய இதுவாக இருக்கும். பட் அதை சமாளிச்சிருவாங்க. பட் அந்த மாதிரி இவங்க கடன் வாங்கி கல்யாணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி வந்து இவர்களுக்கு கொஞ்சம் கடன் அதிகமாக வாங்கி வச்சுருப்பாங்க. அதுவும் வந்து இவர்களுக்கு ஒரு விதத்தில் வந்து நன்மையே பயக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து எப்பயும் வந்து ஒரு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்குன்னா நம்ம வாழ்க்கை வந்து சிறந்து ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கச்சே வந்து இவர்கள் வந்து அதுலேயும் வந்து ஒரு சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க தான் கால்குலேட்டிவ் மைண்டுன்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க இது பண்ணுவாங்க. அத்தகைய திறமைக்கவர்கள் தான் இவர்களுக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு நோய்கள் என்னென்னு பார்த்தா கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கண்ணில் புற விழுறது, இல்லை கண்ணில் கட்டி வர்றது, அதுமாதிரி வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும்னா தத்தாத்திரேயரை வணங்கினாங்க அப்படின்னா வந்து இவர்கள் என்றைக்குமே வந்து வெற்றி அதிகம் கிடைக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இது வந்து இந்த ரெண்டாவது நாம பிரீத்தி நாமத்தில் பிறந்தவங்களோட குணநலங்கள், அவருடைய திறமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். சரி, அதோட இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேற ஒரு நாமயோகத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நன்றி, வணக்கம்.